இது வந்து ஜாக்கிரதா புரியுறது, ஜாக்கிரதா புரிஞ்சு துரிய அனுபவம் கிடைக்கிறது. இந்த துரிய அனுபவம் கிடைச்சு துரியம் சித்தி ஆகல, அந்த அனுபவம் டேஸ்ட் பண்ணிட்டான். டேஸ்ட் பண்ணி பண்ணி பல வருஷங்கள் ஆனாதான் சித்தி ஆகும் துரியம். சரி, அந்த டேஸ்ட் பண்ணவனே சொல்றான், I am awake, you are all sleepwalking. ஆனா அதீதம் துரியாதீதம் என்ன சொல்லுதுன்னா, நான் ஆத்மா, நான் பிறப்பற்றவன், இறப்பற்றவன். அப்ப எதிரில் இருக்கிறவன் அவன் பைத்தியக்காரனா? நீ யாருன்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு இல்ல?
ஆமா சாமி.
அதே மாதிரி எதிரில் இருக்கிறவன் அவன் அதே தானே.
ஆமா சாமி.
நீ ஆன்மஸ்வரூபம்னு எதிரில் இருக்கிறவன் ஆன்மஸ்வரூபம் தானே.
ஓகே.
அவனுக்கு தான் தெரியாது, உனக்கு தெரியுமில்ல அவன் ஆன்மஸ்வரூபம்னு. அப்ப அவன் எப்படி ஸ்லீப் வாக்கிங்னு சொல்ல முடியும்? நானும் பிரம்மம் நீயும் பிரம்மம் தானே அங்க, சர்வம் பிரம்மமயம் தானே. இது துரியம். துரிய நிலையை அனுபவிச்சாலும் துரிய நிலை செயல்பாட்டுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன் கஷ்டம்னா, ஆதிசங்கரர் தான் அத்வைதத்தை ஃபுல்லா பரப்புனவர் ஆதிசங்கரர் தான்.
ஆமா, ஓகே.
ஆதிசங்கரர் வந்து இங்கேன்னு இல்ல, பல மதங்கள்ல போய் சமணம், ஜைனம், பௌத்தம் இப்படி பல இடங்கள்ல போய் தர்க்கம் பண்ணி ஆன்மா அத்வைதம்ங்கிறத நிரூபிச்சு ஜெயிச்சுட்டு வந்தவர். இவரு தர்க்கம் பண்ணி ஜெயிச்சனாலதான் அத்வைதமே பரவச்சு. இல்லைன்னா சமய வழிபாட்டிலேயே இருந்திருப்பாங்க, அத்வைதம் வந்திருக்காது. வெளிக்கொண்டு அவர் தான். சரி, இந்த அத்வைதத்தை நிர்வாண சதகம் நினைச்சீங்கல்ல?
ஆமா சாமி.
இந்த நிர்வாண சதகம் ஆதிசங்கரர் எழுதினதுதான்.
ஓகே சாமி, பார்த்தேன்.
இந்த ஆதிசங்கரர் வந்து இதை எழுதி நிர்வாண சதகம் எழுதி இந்த மாதிரி நிறைய தர்க்கங்கள்ல ஜெயிச்சு பல வருஷங்கள் ஆச்சு. அத்வைதத்தை நல்லா பரப்பிட்டாரு. பரப்பிட்டு காசியில இருக்காரு. இப்போ காசியில இப்படி இருக்கும்போது கங்கை கரையில் நடந்து போயிட்டு இருக்காரு. எதிரில் வந்து ஒருத்தர் வர்றான், வேட்டை நாயெல்லாம் கூட்டிட்டு உடம்பு முழுக்க அழுக்கா இருக்கு அவனை பாக்குறதுக்கு. எதிரில் இருக்க வர்றான். இவர் வந்து அப்பதான் கங்கையில குளிச்சுட்டு பஞ்சாரசம் எல்லாம் பூசி திருநீர் பூசி அப்படி நடந்து வர்றாரு. அவன் எதிரில் வந்து பல்ல குத்திட்டே வர்றான். பார்த்தாவே தெரியுது கரியும் எல்லாம் நல்லா திம்பா போட்டிருக்கு, வேட்டைக்காரன் போட்டிருக்கு. சொல்றான். இவர் வந்து தள்ளி போடா துஷ்டனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் ஆச்சாரத்துல. அவன் திரும்பி கேட்கறான், ஏப்பா தள்ளி போன்னு சொன்னீங்களே, நான் எதை தள்ளி போக சொன்னேன்? உன்னதான்டா அப்படின்னா. என்ன எதையா சொல்ற அப்படின்னு அவரு பொட்டில் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. என்ன வித்தியாசமா கேள்வி வருது. என்னென்ன ஏப்பா நான் துஷ்டன்னு சொல்லேன் இல்லையா, நீ வந்து அப்ப சுத்தமா இல்லையா, சுசி சுசின்னா சுத்தம், அசிசின்னா அசுத்தம். என்ன அசுசின்னு இல்ல, என்ன நீ எதை சொன்ன? நான் அசுசின்னா இந்த பௌதிகமான உடம்பு வந்து பொய், அது நீயே சொல்லியிருக்க இல்ல, இந்த உடம்பு போய் நான் பிரம்மன் தானே, ஆன்மா தானே என்னுடைய சொரூபம், என்ன எப்படி என்ன அசூசின்னு சொல்ற, என்ன தத்துவத்தை படிச்சேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம் சிவன் வந்தது. சோ துரிய நிலை வந்து வந்தாலும் அனுபவத்துக்கு வந்தாலும் அது அதீதமா மாறி ஆன்ம அனுபவம் கிடைக்கிறதும் பரமான்ம அனுபவம் கிடைக்கிறதும் அவ்வளவு கஷ்டம். துரியம் செயல்பாட்டுக்கு வர்றது, துரியம் சித்தியாகிறது ரொம்ப கஷ்டம்.
துரியம் சித்தி ஆகுறது
ரொம்ப கஷ்டம். வார்த்தைகள்ல துரியம் புரிஞ்சு கொள்ளப்படுவதும் துரியம் தன்னுடைய சுபாவமாக மாறுவதும் வேற வேற, பல வருஷங்கள் ஆகும்.
அதுதான் சாமி கேட்க வந்தேன். ஜாக்கிரதைன்றீங்க, ஜாக்கிரதைன்றது எனக்கு புரியுது வந்து வெறும் விழிப்பு நிலையில தான் புரியுது, அதுக்கு மேல புரியல எனக்கு. அதே அனுபவத்துக்கு வரும்போது தான் வேற மாதிரி இருக்குமோ?
அதே மாதிரிதான் இருக்கும். அனுபவத்துக்கு வரும்போது நான் இப்ப பேசிட்டு இருக்கேன்ல, ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்ல, இதெல்லாம் எதுக்கு பேசணும்? அதுதான் நீங்க ஆன்மஸ்வரூபமாச்சு, உனக்கு எல்லாம் தெரியுமே, அப்புறம் ஏன் பேசணும்?
அனுபவத்துக்கு வரலையே சாமி, விளக்கத்துக்கு.
ஏன்னா அதீதத்துக்கு நான் இன்னும் போகல, அதீதத்தை தொட்டுட்டு தொட்டுட்டு திரும்பி வர்றேன்.
ஓகே.
அதீதம் வந்து சுபாவமா வாய்க்கணும். பரமஹம்சர் மாற்று மாதிரி.
ஓ சரி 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 சரி. தன்மையாவே இருக்கணும், தங்கம் மாதிரி இருக்கு, தங்கத்தோட அந்த தன்மைக்கு போகணும்.
ஆமா, சிவபிரகாசர் இருந்தார்ல, கரூர் நெரு சிவபிரகாசர் சாமி.
ஆமா சாமி.
அப்புறம் இன்னொருத்தர் இருந்தாரு, நம்ம கையத்தை ஒட்ட வச்சுட்டு போனவரு,
அவரு இவரு சதாசிவ பிரம்மங்கார்.
பிரம்மேந்தர் இருந்தார் இல்லையா, அதுக்கு பேரு தான் பிரம்ம நிலை. இது வந்து துரிய நிலை சுபாவமாவே வர்றது, அதுதான் நிலையே,
அதுதான் அவருக்கு நிலையே, அதுதான் அந்த மாதிரி மாறணும்.
நிலையே இயல்பே அதுதான். எப்படி வந்து இந்த ரமணாசிரமத்திலிருந்து ஒருத்தர் ஸ்லீப் ஆயிட்டுன்னு எல்லாத்தையும் சொன்னார்ல, இப்ப அவனுக்கு ஜாக்கிரதாங்கிறது இயல்பு நிலை ஆயிடுச்சு. இனி அவன் வந்து சம்சார மாயையில விடமாட்டான். அவனுக்கு ஜாக்கிரதா சித்தி ஆயிடுச்சு. இனிமே வந்து அவன் கல்யாணம் குழந்தை குட்டியில விடமாட்டான். அவனுக்கு புரிஞ்சிருச்சு, உலகம் சுத்த மாயே, செய்யற செயலெல்லாம் மாயே, சும்மா இரு அப்படின்னு புரிஞ்சு போச்சு. நான்கிறது அவனுக்கு புரிஞ்சு போச்சு. இந்த நான்கிறது புரியறது ஜாக்கிரதா.
ஓகே.
இதே மாதிரி இது வந்தனால என்ன செய்ய மாட்டான்னா, மறுபடியும் சம்சார வாழ்க்கை மறுபிறப்புக்கு உண்டான வேலையெல்லாம் செய்ய மாட்டான். எது மறுபிறப்பு காரணமா அமையும் அப்படின்னா, சொப்பனமும் சுளுத்தியும் தான் மறுபிறப்பு காரணமா அமையும். சொப்பனம்னா ஆசை,
ஓ. ம். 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 ம்.
அந்த வேலையை செய்ய மாட்டான் ஜாக்கிரதை சித்தி ஆயிடுச்சுன்னா.
ம். ஓ.
பெரும்பாலும் ஜாக்கிரதையில சீக்கிரம் வந்துருவாங்க. யோகம் பண்றவங்களோ ஜாக்கிரதையில சீக்கிரம் வந்துருவாங்க.
ம்.
இப்ப அந்த வைத்திய ஆசை விட்டு போச்சுன்னா உங்களுக்கு ஜாக்கிரதை சித்தி ஆயிரும்.
ம். ம். ஓ. ம்.
உலக ஆசை விட்டு போச்சு, மோட்சம் மட்டும்தான் என்னுடைய நோக்கம் அப்படிங்கிற பதிஞ்சிருச்சுன்னா ஜாக்கிரதை சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ஆ. ம்.
மத்த எந்த வேலையும் செய்ய மாட்டோம்.
ம்.
இதே மாதிரி எது மோட்சமாகணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டு கேட்டு உடம்பு மோட்சமாக போறது இல்ல, அது எப்படி இருந்தாலும் இந்த பௌதிகத்துக்குள்ளேயே சிக்கி சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆனா ஆன்மா மோட்ச கதிக்கு போகணும் அப்படின்னு
ம். ம். ம்.
நெருங்கிறது. உலகத்தை விட்டு உடம்ப நெருங்கிறது விழிப்பு ஜாக்கிரதா.
ம்.
உடம்ப விட்டுட்டு மனசை நெருங்கிறது துரியம்.
ம். ம்.
மனசையும் விட்டுட்டு ஆன்மாவே சுரூபமா மாறிடுறது அதீதம்.
ம். அதீதம்.
அந்த அதீதங்க வாய்க்கணும்.
ம்.
இதுதான் அந்த ஸ்லீப் வாக்கிங் நான் சொன்னான்ல.
ம். ம்.
ஸ்லீப் வாக்கிங் போது என்ன தோணுது? நான் வெளிப்படைந்து விட்டேன், நீங்க எல்லாம் தூங்குறீங்கன்னு சொன்னான்ல. அப்ப நான் வேற பிரபஞ்சம் வேறன்னு தோணுது இல்ல?
ஆமா. ரெண்டா மாறிடுது. ம். ம்.
பலவா இருந்தது ரெண்டாயிடுச்சு.
ம். Okay okay. ம்.
நான் வந்து என்ஜினியரு, நீ வந்து சித்தாளு, நீ வந்து டாக்டர், இப்படி பலவா இருந்தது ரெண்டா மாறிடுச்சு.
ம். ம். ஆ.
அவங்க ஸ்லீப் வாக்கிங், நான் அவேக், இது ரெண்டா மாறிடுச்சு. எல்லா மனுஷங்களையும் எல்லா உயிரினங்களையும் ரெண்டு வகையா அவன் பிரிச்சுட்டான்.
ம்.
அவேக் ஸ்லீப்னு ரெண்டா பிரிச்சுட்டாங்க.
ம்.
டாக்டர் இன்ஜினியரும் பிரிக்காம ஒயிட்டு ரெட்டுன்னு பிரிக்காம அவன் வந்து ரெண்டா மட்டும் பிரிச்சுட்டான்.
புரியுது. ஆ. ம்.
ஸ்லீப்பு அவேக்குன்னு ரெண்டா பிரிச்சுட்டான். இது விழிப்பு நிலை.
ம். அதுவும் ஒன்னா மாறணும்.
ஆமா, இது வந்து பல நூறா இருந்தது ரெண்டா மாறுறதுக்கு, டியூவாலிட்டியா மாறுறதுக்கு பேர் ஜாக்கிரத நிலை அல்லது துரிய நிலைன்னு வச்சுக்கோங்க.
ரெண்டா மாறணும். ம்.
துரிய நிலை வந்து இந்த ரெண்டு வந்து ஒன்னா மாறுறது, ஒண்ணுமே இல்லாம போனா அதீதம்.
ம்.
கேட்கற நல்லா இருக்கும், பேசுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம். புரியுது.
ஆனா அத்வைதம் இயல்பா மாறி அதுவே சுபாவம் வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம். ம். கஷ்டம்.
சதாசிவ பிரம்மேந்திர மாதிரி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம். ம். ம்.
ஆனா துரியத்துக்கு வந்துட்டா ஈஸி.
ம்.
இதே இங்கதான் பக்கத்துல இருக்கு அப்படின்னு தோணும், அவ்வளவு ஈஸியா இருக்கும்.
ம்.
சங்கரரு மாட்டிக்கிட்டாரு அத்வைதத்துல.
ம். அந்த இடத்துல.
பேசுறாரு, செயல்படுத்த வரல இல்ல.
ஓ.
இப்ப இவன் வந்து சொன்னான்ல, நான் முடிச்சுக்கிட்டேன் நீங்க எல்லாம் ஸ்லீப் வாக்கிங்னு, அது செயல்பாட்டுக்கு வரணும்.
ம். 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 ம்.
சில சமயம் வந்து வருவாங்க, யாராவது ஆசிரமத்துக்கு வருவாங்க. அதே பால் பிரண்டன் தான் சொல்றாரு, ஆசிரமத்துக்கு வருவாரு.
ஆ. ஆ.
வந்தா வந்து ஒருத்தவங்க வந்து சாமி பார்க்கணும்னு வருவாங்க, ரமணரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வர்றாங்க.
ம். ம். ம்.
ஒருத்தவங்களை ஒரு மாதிரி உபசரிக்க தோணும், இன்னொருத்தவங்க இன்னொரு மாதிரி உபசரிக்க தோணும்.
ம்.
ஒருத்தன் வந்து நாயை கூட்டிட்டு வந்தான்னா அவனை வெளியில போகணும்னு சொல்ல தோணும்.
ம். ஆமா. ம்.
நீ தான் ரெண்டு வெரைட்டி தானே வச்சிருக்கிற, உனக்கே ரெண்டு வெரைட்டி தானே, ஒன்னு வேக்கு இன்னொன்னு ஸ்லீப்பு, அவ்வளவுதானே.
ம். ம். ம்.
இதுல ரெண்டு வெரைட்டி தானே பிரிக்கணும். ஆனா ஏன் மக்களை இப்படி இப்படின்னு நடத்துற மாற மாற மாதிரி?
புரியல சாமி, இந்த இடம் புரியல. என்ன சொல்றீங்க? எப்படி?
ஒரு பொண்ணு ஒண்ணு வந்தது வெளிநாட்டுல இருந்து அவரை பார்க்கணும்னு, ரமணரை பார்க்கணும்னு.
ம். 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 ம்.
அவ வந்து ரயில்ல ஏறி வந்திருக்கு, அண்ணாமலைக்கு ரயில்ல வந்திருக்கு.
ம். ம். ம்.
ரயில்ல வந்த உடனே ரொம்ப கஷ்டம், வழி தெரியாம கூட்டிட்டு வர்றதுக்கு யாரும் இல்லை.
ம். ம். ம்.
வழக்கமா யாராவது வெளிநாட்டுல இருந்து வந்தாங்கன்னா இங்க இருந்து யாராவது போய் கூப்பிட்டு வருவாங்க.
ம். கூட்டு ம். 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 ம்.
ஆசிரமத்துல இருந்து ஒருத்தவங்க போய் அவங்க ட்ரெயின்ல ரயில்வே ஸ்டேஷன்ல பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா வழி தெரியாதுன்னு வெளிநாட்டுல இருந்து வந்தா மட்டும்.
ம். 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 ஓகே சாமி. ம்.
அந்த பொண்ணை கூப்பிட யாரும் போல.
ஓகே. ஆ.
ஸோ அந்த அம்மா இங்க களைச்சு போய் வருது. வந்த உடனே ரமணர் என்ன பண்ணிட்டாரு, வழக்கம் போல திரும்பி உட்காந்துட்டாரு.
ம்.
யார் வந்தாலும் அவர் பேச மாட்டாரு.
ம். ம்.
கொஞ்ச நேரம் அவங்களா யோசிக்கட்டும், நான் யாருன்னு விட்டுற வேண்டியது. அவரு என்ன தோணுச்சோ மொத்தத்துல திரும்பி உட்காந்துக்கிட்டாரு.
ம். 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 ம்.
வாங்க வெல்கம்னு கூட சொல்லலை அவரு.
ம். சரி, சரி. ம்.
சோ இவர் சொல்லாதனால அந்த பொம்பளைக்கு வந்து கோவம் வந்துருச்சு.
ம்.
அங்கிருந்து நான் கஷ்டப்பட்டு நான் இங்க வர்றேன், ஒரு பொண்ணை வந்து எப்படி நடத்தணுங்கிறது அவருக்கு தெரியல அப்படின்னு கோவிச்சுட்டு போயிடுச்சு.
ம். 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 ம்.
ரமணர்கிட்ட திரும்பி வந்து பால் பிரண்டன் சொல்றாரு, இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சும்மா இருந்துட்டாரு.
ம். ம். ம்.
ஸோ நெக்ஸ்ட் டைம் அது வருது, 2-3 நாள் கழிச்சு போயிட்டு திரும்ப வருது.
ம்.
திரும்ப வந்த உடனே ரமணர் வந்து அது பொன்னுருவலோட வரவேற்று அவர் பேசுறாரு அந்த பொண்ணு, அதே பொண்ணு.
ம். ம். ஓகே.
இது வந்து பக்தையா மாறிடுது இப்போ.
ம்.
இந்த பால் பிரண்டன் இதை எப்படி எடுத்துக்கிறது? ரெண்டு பேருக்கு நடுவுல இருந்தவர் பால் பிரண்டன் தான்.
பால். ஓகே, ஓகே, ஓகே. புரியுது சாமி. ஆ. ம்.
பால் பிரண்டன் இதை எப்படி எடுத்துக்கிறது?
ம்.
முதல்ல அந்த பொண்ணு ஸ்லீப்ல இருந்தது, ரெண்டாவது தடவை வரும்போது அவேக்ல இருக்கு, அதனாலதான் ரமணர் மெத்த மாதிரி வேற மாதிரி நடத்துறாருன்னு எடுத்துக்கிறதா?
ம். இப்படி சொல்ல முடியாது. வழி தெரி
இல்லப்பா, அவேக்கு ரெண்டு, உனக்கு அவேக்கு ஸ்லீப்புன்னு ரெண்டு ஸ்டேஜ் தானே இருக்கு. ஆம்பளை பொம்பளை ஏது, அது உள்ளூர் வெளியூர்னு ஏது, இதெல்லாம் இல்லையில அவருக்கு. ரெண்டு ஸ்டேஜ் தானே அவருக்கு,
ஆ. ம். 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 ம்.
ஆம்பளை பொம்பளை கிடையாது, உள்ளூர் வெளியூர் கிடையாது.
ம்.
அப்புறம் ஏன் போய் கூட்டிட்டு வரணும்? இது வந்து பிரபஞ்ச மாயா.
ம்.
இது வந்து உலகம் பலவிதமா தோணுது இல்ல.
ம். ம்.
அவங்க வெளியூர்காரன், அவங்க முதல்ல வந்து ஒருத்தர் பார்த்தா ரெண்டு தான்
ஓ! வேறுபடுத்தி பாக்குறது. தன்மை. வேறுபடுத்தி தன்மை.
தோணணும், ரெண்டு தான் தோணணும், ஸ்லீப்பா அவேக்கா இதுதான் தோணணும்.
ம். ம். ம்.
அது தோணிரும் முதல்ல பார்த்தா இவங்க வந்து அவேக்கு ஆன்மீகத்தை தேடி வர்றாங்க, அவேக்கு ரைட், அதோட நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு இவங்க பொண்ணு அப்படின்னு தோணுது, மூணாவது தோணுது.
ம். ம்.
வெளிநாட்டுல இருந்து வர்றாங்க, நாலாவது தோணுது.
ம். ம்.
அப்ப கூட்டிட்டு வரணும். இப்ப நாலு தோணுனா தான் ஒரு செயலை செய்ய முடியுது இல்ல.
ம். ம். புரியுது சாமி.
இப்ப நாலு தோணுது இல்ல, அதுதான் விழிப்பு நிலை வந்து புரிஞ்சுக்கிட்டாலும், அதாவது அத்வைதம் மாதிரி தத்துவ ரீதியா விழிப்பு நிலை புரிஞ்சுக்கிட்டாலும் செயல்பாட்டுக்கு வர்றது கஷ்டம், செயல்படுத்த முடியாதுங்க.
ம். ம். புரியுது. ம். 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 செயல்பாட்டுக்கு. ஆ. ம்.
ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிற பொண்ணு நீ வந்து அது அவேக்கு தானே எப்படியாவது தேடிட்டு வந்துரும் விட்டுட்டேன்.
ம். ம்.
எங்கேயா தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்றது?
ம்.
இது மாதிரி விழிப்பு நிலை செயல்பாட்டுக்கு வர்றது கொஞ்ச காலம் தேவை.
ம். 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 ம்.
தத்துவார்த்த ரீதியா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். ஆன்மான்னு கூட ராஜேஷ் சொல்லிக்கலாம்.
புரிஞ்சுக்கலாம். ம்.
நீ யாருன்னு கேட்டா ஆன்மா ஏன் சொல்ற?
ம். ம். ம்.
அது செயல்பாட்டுக்கு வர்றதுங்கிறது வந்து சித்தி ஆகுறது, அது பேர்.
வரணும்ல. ம்.
அது வந்து கஷ்டம், கொஞ்சம் காலங்கள் ஆகும்.
கஷ்டம். ம். ம்.
பழக்கப்பட பழக்கப்பட சித்தி ஆகும். ரமணருக்கு சித்தி ஆயிடுச்சு.
ம். ம்.
ரமணர் வந்து அந்த இவருக்கு இருக்காதே, இவங்க ஸ்லீப்பா அவைக்கு, இந்த ரெண்டு ஸ்டேஜ் அவருக்கும் இருக்கும். உள்ளுக்குள்ள தோணும்.
ம்.
ஆன்மீகவாதிகள் வந்தா ஒரு மாதிரி பேசுவாரு, ஆன்மீக ஆர்வம் இருந்தா.
ம். ம்.
இல்ல காசு பணம் கேட்டு வர்றவங்க ஆசீர்வாதம் பண்றவங்க வந்து திரும்பி உட்காந்துக்குவாரு, எதுவுமே பேச மாட்டாரு.
ம்.
பக்தர்கள் ஏதாவது சாதகம் பண்றவங்க கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்லுவாரு.
ம். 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 ம்.
மத்தவங்க உலக சம்சாரத்தை பத்தி கேள்வி கேட்டாங்கன்னா சொல்லவே மாட்டாரு.
ம்.
அவரும் ரெண்டு மாதிரி நடத்துறாருல்ல.
ஆமா சாமி. ம்.
ஆனா இவர் ரமணர் போய் அவங்கள கூட்டு வரலையே, அந்த பொண்ணை போய் அவரு கூட்டு வரல இல்ல, அது அதுவா வரும் அப்படின்னு விட்டாருல்ல.
ஆமா. ம்.
ஆனா பிரண்டனால முடியல இல்ல, விட முடியல இல்ல, நான் போய் கூப்பிடலன்னா அது எங்க போகும், என்ன ஆகும், அந்த உலக பற்று கவலை கொஞ்சம் இருக்குல்ல,
ஆ. அந்த நிலை. ம்.
அதெல்லாம் போக வருஷங்கள் ஆகும். விழிப்பு நிலையும் அத்வைதமும் புரிஞ்சாலும் செயல்பாட்டுக்கு வர்றதுக்கு, சுபாவமாவே வர்றதுக்கு வருஷங்கள் ஆகும்.
ம். செயல்பாட்டுக்கு நாள் ஆகும். ஆமா.
சரி, நம்ம வேற.